ஈஸ்வரி பாக்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் பாக்யா, கோபி எவ்வளவு கஷ்டப்படுறான், ராதிகா போனதுக்கப்புறம் சும்மா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஆளே ரொம்ப டல்லாகி போயிட்டான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீ ஏன் அவன்கிட்ட ஒரு ஆறுதல் வார்த்தைக்கு கூட நல்லா பேச மாட்டேங்கிற? நீ என்னமோ கடமைக்கு செய்கிற மாதிரி அவனுக்கு ஒவ்வொரு வேலையும் செய்கிற அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, நான் எதுக்கு அத்தை அவருக்கு கடமைக்கு செய்யணும்? நான் யார்? நான் அவரோட முன்னாள் மனைவி. அப்படி இருந்தும் அவருக்கு நான் இந்த வீட்டில் அனுமதிச்சிருக்கேன்னா அதுக்கு நீங்களும் என் பசங்களும் தான் காரணம். நீங்களா என்னை புரிஞ்சுட்டு அவரை வெளியில் போக சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் மரியாதை. அப்போ தான் நீங்கள் என்னோட மனசுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி அர்த்தம்னு நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு பாக்யா ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் பொழுது இனியாவும் வந்து ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. ஆமா பாட்டி, இத்தனை நாளாக முட்டாள்தனமாக நீங்களும் நானும் செழியனும் சேர்ந்து டேடியை இங்கே நம்ம கூடவே இருக்கணும்னு இழுத்து பிடிச்சு வச்சது எல்லாம் தப்புங்கிறத இப்போ நான் நல்லா புரிஞ்சிட்டேன். ஏன்னா அம்மா கூட அம்மா பட்ட கஷ்டத்தை எல்லாம் பார்த்து உணராத நாம இப்போ ராதிகா ஆண்டி இங்கே வந்துட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு நம்ம டேடியை நம்மக்கிட்டேயே விட்டுட்டு பெருந்தன்மையாக போனாங்களே, அதில் புரிஞ்சுட்டேன். இப்போ கூட பாருங்க, அம்மாவோட நல்லெண்ணம் இருக்கங்காட்டி தான் எப்படியாவது ராதிகா ஆண்டியும் டேடியும் ஒன்றா சேர்ந்து வாழட்டும்னு எப்படி விட்டு கொடுக்குறாங்க. எங்கள் மம்மி மாதிரி எதுலையுமே பொறாமையே இருக்கக்கூடாதுன்னு நான் இனிமேல் பழகிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் இனியா, நீயும் என்ன உன் அம்மா கூட சேர்ந்துட்டு என் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சொல்லிடுவ போல அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே இனியா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி, அதுதான் கரெக்டு. நம்ம டேடி இங்கே இருக்கக்கூடாது. இங்கே இருந்தால் அப்புறம் அது அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்காத மாதிரி. அம்மாவோட மனசில் நிறைய ஆசைகள் பாசங்கள் எல்லாம் இருந்தப்ப அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு யாருமே வேண்டான்னு ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போனவரை மறுபடியும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் அம்மா மனசு எவ்வளவு காயப்படுங்கிறத நான் புரிஞ்சிட்டேன். இப்போ அத்தனை இருந்தாலும் அம்மானால் மட்டும்தான் இப்படி இருக்க முடியும். எப்படி தான் சிரிச்சுட்டே எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிறாங்கங்கிறது நான் பழகிட்ட பாட்டி. அதனால் எனக்கு எங்கள் டேடி தேவையில்லை. அவர் பேசாமல் வெளியில் போய் ராதிகா ஆண்டி கூடவே வாழட்டும். இல்லை அவங்களும் டிவோர்ஸ் பண்ணுறதுல உறுதியாக இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் செல்ஃபாக அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ எடுத்துக்கட்டும். ஆனால் இங்கே நம்ம வீட்டில் டேடியை வச்சுருந்தோன்னா அப்புறம் நம்ம மம்மி, என்னோட மம்மி எனக்காக எங்களுக்காக இத்தனை கஷ்டப்பட்டு இத்தனை நாளாக எல்லாத்தையும் சகிச்சுட்டு இந்த அளவுக்கு ஃபேமிலியை கொண்டு வந்திருக்காங்களே, அப்புறம் அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, இனியா பாப்பா சூப்பர் போ, இப்போவாது உனக்கு புரிஞ்சுச்சே, ஆனால் இப்போவும் உன் பாட்டிக்கும் ஒன்றும் புரிஞ்ச மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே நேற்று முளைச்ச காளானுக்கெல்லாம் வாய் வந்துடுச்சு, அதுதான் இந்த இனியா எப்படி பேசுகிறான்னு பாரு, அப்போ உன் டேடி இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா இனியா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே இனியா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி, அதை தானே நான் இத்தனை நேரம் சொன்னேன், என் டேடிக்கு இங்கே வீட்டில் இடம் இல்லை, இனிமேல் இருக்கக்கூடாது, எனக்கு அவர் இங்கே இருக்கிறது பிடிக்கவே இல்லை, அவரை நீங்களே வெளியில் போக சொல்லிருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, ஆமாம் பாட்டி, எனக்கும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. ஜெனி அப்போ ஆரம்பத்தில் சொன்னப்போ கூட நான் உங்கள் கூட சேர்ந்துட்டு டேடி நம்ம கூட தான் இருக்கணும்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
ஏன்னா அவர் நம்ம தப்பு செய்கிறாருன்னு தெரிஞ்சு அதை தட்டி கொடுத்து கொடுத்து வளர்த்துற மாதிரி நம்ம அவரை இங்கே பிடிச்சி இழுத்து வச்சதுனால தான் இப்போ ராதிகா கோவிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம டேடி இங்கே வேண்டாம், ஏன்னா அம்மா மனசு ரொம்ப பாதிக்கப்படும். அவங்க ஆரம்பத்தில் இருந்து டேடி இங்கே இருக்க வேண்டாம் இருக்க வேண்டாம்னு சொன்னதோட அர்த்தம்லாம் இப்போ ராதிகா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கே புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செழியன். உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி, இங்கே மாமா இனிமேல் இருக்க வேண்டாம், அவரை தயவு செஞ்சு வெளியில் அனுப்பிச்சிடுங்க. நாம் எல்லாரும் பழையபடி சந்தோஷமாக நம்ம அத்தை பாக்யா இருக்காங்க நம்மளை பார்த்துக்கிறதுக்குன்னு நம்பிக்கையிலையும் சந்தோஷத்துலையும் இத்தனை நாளாக நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் என்ன ஆள் ஆளுக்கு மூளை மூளைக்கு நின்றுட்டு என்னை இந்த வாங்கு வாங்குறீங்க, இந்த கேள்வி கேட்குறீங்க, என் பையன் உசுரோடு இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பாரமாக தெரியும் போல அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஒன்றும் புரியாதவங்க கிடையாது, புரியாதவங்கள மாதிரி நடிக்கிறீங்க. அதுதான் என்னமோ பழமொழி சொல்லுவாங்களே, தூங்குறவங்களை எழுப்பலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் பையன் பண்ணின துரோகமும் எல்லாமே புரியுது, நான் பட்ட கஷ்டமோ, ஆனாலும் அதை புரிஞ்சுக்காம ஒரு தலை பட்சமாக உங்கள் பையனுக்கு சாதகமாக நான் இங்கே இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் என்னடி என்ன எல்லாத்தையும் கூட்டு சேர்ந்துட்டு இப்போ என் பையனை வீட்டை விட்டு வெளியில் கழுத்தை பிடிச்சி தள்ளிருப்பு போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்துட்டு எழிலும் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வாப்பா எழில், நீ ஒருத்தந்தான் பாக்கி, நீயும் வந்து என்னை என்னென்ன கேள்வி கேட்கணுமோ கேளு, பத்தாத குறைக்கு ஏதாவது காலில் போடுறது இருந்தால் கழட்டி அதை என்னை அடி, ஏன்னா நான் தான் பெரிய தப்பு செஞ்சவளாச்சே. ஆமாம், உங்கள் அப்பாவை பெத்ததே ஒரு பெரிய தப்பு தான், அப்படி தானே நீங்கள் எல்லாரும் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே எழிலும், பாட்டி ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ தானே நான் வீட்டுக்குள்ளே நுழையிறேன், அங்கே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் முதல்ல சொன்னீங்கன்னா தானே புரியும் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, எழில் இன்னைக்கு காலையில் டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்துச்சு ராதிகா கிட்டே இருந்து உங்கள் அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் அவர் பதறி போய் அங்கே ராதிகா வீட்டை பார்த்தப்ப அவங்க இல்லை, எங்கேயோ காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே எழில் சொல்கிறாரு, ஆமாம் ஏன் அவங்க அப்படி பண்ணுனாங்க, அதுதான் நம்ம பாட்டி பண்ணுற காரணத்தினால தானே, பேசாமல் பாட்டி அன்னைக்கே ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனப்ப அவரை அவங்க கூட தொலைச்சி விட்டுருந்தா இப்போ நமக்கும் இந்த பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் ராதிகாவும் எங்கேயாவது இந்த ஆளை கட்டிட்டு அலைஞ்சிருப்பாங்க, பாவம் அவங்களோட தலையெழுத்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு இப்படி இந்த ஆள் கூட அழுகணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எழில். உடனே ஈஸ்வரிக்கு கோபம் வந்து, டேய் எழில் என்னடா உங்கள் அப்பாவை அவன் இவனை ஒருமையில் பேசுகிற அப்படின்னு சொன்ன உடனே, பாட்டி உங்களை மாதிரி எனக்கு பச்சோந்தி புத்தியெல்லாம் கிடையாது, ஒரு சில சமயம் அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நிறம் மாறி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க, ஆனால் நான் ஆரம்பத்திலிருந்து ஒரே மாதிரி தான் சொல்கிறேன், எனக்கும் அந்த ஆளுக்கும் செட் ஆகாது, என்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறான்ங்கிறது தெரிஞ்சிச்சோ அப்போவே அந்த ஆள் மேலே இருந்த பாசம் எல்லாம் போயிடுச்சு. எனக்கு அவன் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எழில். உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ என்ன பேசுகிற எழில்? உங்கள் அப்பா உங்களை கஷ்டப்பட்டு பெற்று எவ்வளவு பெருசாக்குனவன் அவன்தான். அவன் பாடுபடலைன்னா நீங்கள் எல்லாம் இவ்வளோ பெருசாக இருப்பீங்களா? இப்போ என்னமோ 2 வருஷமாக உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டுன்னு ஆரம்பித்து அதில் சம்பாதிச்சு தான் உங்கள் எல்லாத்தையும் இவ்வளவு பெருசாக ஆளாக்குன மாதிரி எல்லாரும் அவ கூட கூட்டு சேர்ந்துட்டு பேசுகிறீங்க. ஏன் பாக்யா எல்லாரையும் சொல்லி கொடுத்து தூண்டி விட்டுட்டு நீ ஒன்றும் தெரியாதவள மாதிரி இருக்க அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு ஒன்றும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து தூண்டி விட்டுட்டு ஒன்றும் தெரியாதவள மாதிரி இருக்கணுங்கிறது கிடையாது. நான் நினச்சிருந்தா அப்போவே உங்களையும் உங்கள் பிள்ளையையும் கழுத்தை பிடிச்சு வெளியில் தள்ள முடியும். ஏன்னா இந்த வீடே என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, சும்மா வார்த்தைக்கு வார்த்தை பாக்யா, நீ என் வீடு என் வீடுன்னு சொல்லி சொல்லி காமிக்காத. அப்போ நான் இங்கே இருக்கிறது தான் உனக்கு பாரமாக இருக்குது. நானும் என் பிள்ளையும் அப்போ நாங்கள் 2 பேரும் வெளியில் போயிட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை அது உங்கள் விருப்பம், ஆனால் உங்கள் பையன் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது, நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இல்லை உங்கள் புள்ள இங்கே தான் இருக்கணும், அப்போ தான் நீங்களும் இங்கே இருப்பீங்கன்னா 2 பேரும் மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழுங்க, நானும் என் பசங்களும் வீட்டை விட்டுட்டு வெளியில் போயிடுறோம் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா என்ன மிரட்டி பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நான் எதுக்கு மிரட்ட போகிறேன், உள்ளதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சென்டிமெண்ட்டாக மாறி கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி, நான் பெத்த பையனை சொல்லணும், ஏன்னா அவன் புத்தி இப்படி தப்பாக போனங்காட்டி தானே ஆளாளுக்கு அவனை எடுத்தெறிஞ்சு காலில் போடுற செருப்பு மாதிரி நினச்சிட்டு மாற்றி மாற்றி இந்த பாக்யாவும் ராதிகாவும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. பாக்யலட்சுமி கிட்ட ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதை மறந்துடாத, அவனோட ஹெல்த் கண்டிஷனையும் மனசில் வச்சுட்டு தான் நாம் பேசணும். அதை விட்டுட்டு நீ என்னமோ அவனை வீட்டை விட்டு வெளியில் போ வெளியில் போனா, ஏற்கனவே ராதிகா அவனை விட்டுட்டு போன மனவிரக்தியில் இருக்கான், இப்போ நாமளும் அவனை வீட்டை விட்டு வெளியில் துரத்திட்டா அவனோட ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாகி மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை இந்த ஹார்ட் அட்டாக் வந்துடும் ஹார்ட் அட்டாக் வந்துரும்னே எத்தனை நாள் பயமுறுத்தி இங்கேயே அவரை வச்சிருக்க போகிறீங்க, அதுக்கு தான் அவரோட மனைவி ராதிகா இருந்தாங்கல்ல, பேசாமல் மரியாதையாக அவங்க கூட நீங்கள் அவரை அனுப்பிச்சி வச்சுருந்தீங்கன்னா அவங்க நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் அவங்களோட கணவனுக்கு நேர்மையாக பார்த்துருப்பாங்க. அதுக்கு வழி இல்லாமல் இப்போ நீங்கள் இழுத்து பிடிச்சி வச்சுருக்கீங்க, அப்போ நீங்கள் தான் பார்க்கணும், நான் எதுக்கு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா அவன் ஒன்று என்ன இருந்தாலும் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன், அவன் உன் குழந்தைங்க 3 குழந்தைங்களுக்கு அப்பா, அதை மறந்துடாத அப்படின்னு ஈஸ்வரி சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை அதை நான் மறக்கலை, உங்கள் புள்ள தான், நான் அவர் பொண்டாட்டி, தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிங்கிறத மறந்துட்டு 25 வருஷம் என்னை ஒரு அடிமை மாதிரி அவர் கீழ்த்தரமாக எவ்வளவுக்கு எவ்வளவு என்னை அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவும் படுத்தினார். ஒரு மனைவியாக ஒரு மரியாதை கூட கொடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் அதை எல்லாத்த விட ஒரு கொடுமையாக எப்படியோ அடுத்த பொண்ணை தேடி நான் உயிரோடு இருக்கும் பொழுதே எனக்கு தெரியாமல் என் பிள்ளைங்க எல்லாரையும் விட்டுட்டு ராதிகா பின்னாடி போனார். நல்ல வேளை அவங்க என்னோட தோழியாக இருந்தங்காட்டி என் மனசு எப்படியோ அதை எப்படியோ நல்லா இருக்கட்டும்னு ஏற்றுடுச்சு. ஆனால் என்ன இருந்தாலும் உங்கள் பிள்ளைய திரும்பி ஏற்றுக்கிற அளவுக்கு நான் நல்லவ கிடையாது. அதனால் நீங்கள் என்னை தப்பானவளாக நினச்சாலும் கவலை இல்லை, நான் என்ன ஒரு கொடுமைக்காரியாக நினச்சிங்கனாலும் தப்பே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அப்போ ஒரு முடிவை எடுத்துகிட்டு தான் பாக்யா பேசுகிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யாவோ, ஆமாம் அத்தை, நான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் பேசுகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் பிள்ளைய வெளியில் அனுப்புகிறீங்களா, இல்லை நாங்கள் என் பிள்ளைங்க பசங்க எல்லார் கூடவும் நாங்கள் வெளியில் போகட்டுமா? என்ன இனியா செழியன் எல்லாரும் பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இனியாவும் செழியனும் சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி, டேடி இங்கே இருக்கக்கூடாது, அவர் வெளியில் போகட்டும், இல்லைனா நீங்களும் டேடியும் மட்டும் இங்கேயே இருங்க, எங்கள் அம்மா தான் எங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத என்னால் நினச்சே பார்க்க முடியலை, அந்த அளவுக்கு கண் கலங்குற மாதிரி இருக்குது உங்கள் புள்ள பண்ணின துரோகம் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க இனியா கிட்ட, ஏய் என்ன வார்த்தைக்கு ஒருக்கா டேடி டேடின்னு சொல்லுவேன், இப்போ என்னமோ உன் பிள்ளைன்னு என் பிள்ளைன்னு சொல்லி சொல்கிற கோபியை, அப்போ உங்களுக்கு அவன் டேடி கிடையாதா அப்படின்னு கேட்ட உடனே செழியன் சொல்கிறாரு, பாட்டி நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நானும் இனியாவும் சின்ன பிள்ளைங்க, பக்குவம் பத்தாதுன்னு நீங்கள் நினச்சி ஒரு நல்லது கெட்டது சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு எங்களையும் உங்கள் கூட சேர்த்திட்டு நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி நடந்துட்டாங்காட்டி அம்மா மன உளைச்சல் பட்டிருக்காங்க, என்னால் இப்போ தான் புரிஞ்சுக்க முடியுது, தயவு செஞ்சு அவரை வெளியில் போக சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.